சனி சந்திரன் சேர்க்கைன்னா நமக்கு என்ன சார் தெரியும்? புனர்ப்பு தோஷம் அப்படின்னு தான் தெரியும். அதை விட்டுருங்க, வேற ஒரு பாயிண்டில் சொல்கிறேன். சனி சந்திரன் சேர்ந்துருக்கு. இதில் சனி வலுவாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தொழில் வந்து அடிக்கடி இடம் மாறிட்டே இருக்கிற மாதிரியான தொழிலாக இருக்கும், அல்லது நிறைய ட்ராவலிங் பண்ணுற தொழிலாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அவங்க தொழிலில் ஜெயிச்சிருவாங்க. சரி, சனி வலுவாக இருக்கிறதுக்கு பதிலாக சந்திரன் வலுவாக இருக்குது, சனி கூட இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கலைத்துறை சார்ந்த தொழில் அல்லது உணவுப் பொருள் சார்ந்த தொழில் அவங்க பண்ணுவாங்க. இதில் வந்து ஆரம்பத்தில் கஷ்டப்படுவாங்க, பின்னால் மிகப்பெரிய சக்ஸஸை நோக்கி வந்துடுவாங்க. அப்போ விடாமுயற்சி, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்துடும். எது? சந்திரன் ஸ்ட்ராங்காக இருந்து சனி கூட இருந்தால். அப்போ சனி சந்திரன் சேர்க்கை இருக்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்காது. இன்னும் இதில் நெருப்பு ராசிக்கு தகுந்த மாதிரி, காற்று ராசிக்கு தகுந்த மாதிரி, நீர் ராசிக்கு தகுந்த மாதிரியான தொழில்கள் வந்து மாறுபட்டு அமையும். அப்போ சனி சந்திரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னாலே அது நெகட்டிவாக தான் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல வைப் பண்ணிடுங்க.